அதிரசம் செய்முறை. முதலில் பச்சரிசியை நன்றாக ஊற வைத்து நன்கு கழுவி தண்ணீரை வடிகட்டி உலர வைக்கவும். அரிசி நன்கு காய்ந்ததும் அதை நைசான மாவாக அரைத்து கொள்ள வேண்டும். அடுத்து வெல்லத்தை பாகு காய்ச்ச வேண்டும். அதற்கு வெல்லத்தை இடித்து சிறிதளவு தண்ணீர் சேர்த்து பாகு காய்ச்சவும். பாகு நன்றாக காய்ந்ததும் அதை வடிகட்டி அதில் ஏலக்காய் பொடியை சேர்க்கவும். பாகின் பதம் மிகவும் முக்கியம். ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்து அதில் ஒரு துளி பாகை விட்டால் அது உருண்டை பிடிக்கக்கூடிய பதம் வர வேண்டும். இந்த பதத்தை தக்காளி பதம் என்று குறிப்பிடுவார்கள். பாகு சரியான பதத்தில் வந்ததும் அடுப்பை அணைத்துவிட்டு அரைத்து வைத்துள்ள அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளற வேண்டும். மாவு நன்றாக ஒன்று சேர்ந்ததும் அதன் மீது சிறிதளவு நெய் ஊற்றி ஒரு நாள் முழுவதும் அப்படியே ஊறவிடவும். மறுநாள் அதிரசம் செய்ய மாவை சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து வாழை இலையில் அல்லது எண்ணெய் தடவிய கவரில் தட்டையாக தட்டி கொள்ளவும். அதிரசம் பெரியதாகவோ சிறியதாகவோ அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப தட்டி கொள்ளலாம். குழந்தைகளுக்கு சிறிய அளவில் செய்தால் சாப்பிடுவதற்கு வசதியாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் தட்டி வைத்த அதிரசத்தை ஒவ்வொன்றாக போட்டு பொரித்தெடுக்கவும். பொரிக்கும் போது மிதமான தீயில் வைத்து வேக வைப்பது அவசியம்.